விஜய் சேதுபதிக்கு வேறு வேலையே இல்லை. ஆனா ஊனா போதும் ஒன்றுமே செய்யாத வாய் செத்த புள்ளிங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்காரு. இதுதான் வேலை போல் இவருக்கு. போன சீசனும் இதே தான் பண்ணார், இந்த சீசன் வந்து இதே தான் பண்ணுறாரு. யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கேட்காம தப்பே பண்ணாத ஆளுங்க, நல்லா அமைதியாக இருக்கக்கூடிய நல்ல பேர் வாங்கக்கூடிய ஆட்களில் வேணும்னே வந்து பிடிச்சி பிடிச்சி வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு ஆதிரையை ரோஸ்ட் பண்ணார், அப்புறம் இவரை யார் நம்மால் கமாருத்தீனை போட்டு ரோஸ்ட் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா பா பாருக்காவை போட்டு ரோஸ்ட் பண்ணார். என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு எனக்கு வந்து புரியல. ஒருத்தவங்க வந்து ஒரு நல்ல பேரே வாங்கக்கூடாதா? ஒருத்தவங்க வந்து நல்ல பேர் வாங்குறாங்கன்னா அவங்கள வந்து வேணும்னே வந்து அடிக்கிறது, இதை தான் வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டுருக்கீங்க. ஏன் அந்த மாதிரி வந்து பண்ணீங்கன்னு சொல்லி எனக்கு சுத்தமாக வந்து புரியல. லாஸ்ட் சீசன்லேயும் இதே மாதிரி தான் பண்ணீங்க, இந்த சீசன்லேயும் வந்து இதே மாதிரி தான் பண்ணீங்க. என்ன உங்கள் கணக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக வந்து புரியவே இல்லை. ஏன்டா இப்படி வந்து பேசுகிறேன் அப்படின்னா, மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த மூணாவது ப்ரோமோ வந்து என்னத்தை வந்து காமிச்சிருந்தாங்க அப்படின்னா, பார்வதியை போட்டு வந்து ரோஸ்ட் பண்ணுறாங்க. என்னென்னு வந்து நம்ம விஜய் சேதுபதி வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு அந்த சினிமா, அதாவது ஷூட்டிங் நடக்கும்போது முன்னாடி வந்து கிளாப் தட்டுவாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து கிளாப்பு கொடுத்துட்டு யார் வந்து இங்கே வந்து கிளாப் தட்டி பயங்கரமாக வந்து ஆக்டிங் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பண்ண சொன்னோடனே மேக்ஸிமம் மெஜாரிட்டி பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்வதி முன்னாடி வந்து கிளாப்பை தட்டி இவங்க தான் வந்து ஆக்ஷன் பண்ணிட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பரவலாக சொன்ன விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணியிருக்காங்க நீங்களே சொல்லுங்கள். பாரு வந்து என்ன தப்பு பண்ணியிருக்காங்க? பாரு திவாகருக்கு சப்போர்ட் பண்ணதை தவிர்த்து, கலையரசன் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணதை தவிர்த்து வேறு என்ன வந்து பண்ணியிருக்காங்க நீங்களே வந்து சொல்லுங்கள். அவங்க பாட்டு கிடக்குறாங்க, எந்த வம்புக்கும் போகிறதில்ல, எந்த தும்புக்கும் போகிறதில்ல. ஒரு கேம்னு வந்துச்சுன்னா கூட அது வந்து பிளான்லாம் போட மாட்டாங்க, ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து ப்ளே பண்ண மாட்டாங்க, ஸ்ட்ராட்டஜிலாம் வைக்கவே மாட்டாங்க. அப்படின்னா என்னன்னே வந்து தெரியாது. ஆனால் அழுறதை மட்டும் அழுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆளுன்னு நீங்கள் வந்து சொல்லிக்கிறேன். ஆமாம், நான் என்ன இல்லைன்னு சொல்ல போகிறேன். நம்ம பாரு வந்து அவங்க பாருன்னு கிடக்குறாங்க, பாவம் அவங்க பாருன்னு இதை வாய்ஸ் ஏற்ற ப்ரோ சேட்டை வந்து கிடந்தாங்க. லாஸ்ட்டாக நடந்த கெமி கூட நடந்த ஃபைட்டில் கூட அவங்க வந்து என்ன பண்ணாங்க, கெமிக்கு அவங்களுக்கு வந்து ஃபைட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இது கொலாபரேஷன் ஆகி அந்த இடத்துல வந்து பாரு வந்து பயங்கரமாக வந்து கேமிங் ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து போட்டு கடைசியில் போயிட்டு உட்காந்து அளந்தாங்க. அது என்ன தப்பா? அவங்க சரியாக ப்ளே பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேணும்னே கெம்மி வந்து வம்பு இழுத்தா, அதனால தான் வந்து பாரு வந்து வேணும்னே வந்து கெமிக்கிட்ட வந்து டென்ஷன் பண்ணாங்க, கெமி கூட வந்து சண்டை போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் நம்ம பாரு பண்ணாங்க பார்த்தியா, அதுதான் இந்த இடத்துல இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மிக முக்கிய காரணமாக போச்சு. பாருக்கும் கெமிக்கும் சண்டை முடிஞ்சது முடிஞ்சது தான். அதுக்கப்புறமா நம்ம பாரு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சாப்பிடக்கூடிய அந்த இடத்துல அந்த டைனிங் டேபிள்கிட்ட வேணும்னே வந்து கெமியை வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி, ட்ரிகர் பண்ணுற மாதிரி வந்து பேசிட்டே இருந்தாங்க. கெமிக்கு தெரியும், தெரிஞ்சுமே வேணும்னே வந்து இவங்க வந்து பேசுகிறாங்க. அதை கூட வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வேணும்னே நோண்டுவேன் மச்சான், எனக்கு டென்ஷன் ஆகுது மச்சான், நான் வந்து விட மாட்டேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சூப்பர் ஸ்டாரை பக்கத்தில் வச்சுக்கின்னு, யார் நம்ம கலையரசன் பக்கத்தில் வச்சுன்னு நம்ம அக்கா பேசிட்டு இருக்கும்போது தெரிஞ்சு இது என்றைக்கா இருந்தாலும் சம்பவத்தில் வந்து மாட்டத்தான் போகுதுன்னு நினச்சேன். அதேமாதிரி சம்பவத்தில் வந்து மாட்டுது. அதுவும் கெமி வந்து கரெக்டாக வந்து அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நான் கூட வந்து கெமிக்கு வந்து காது கேட்காத மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வேணும்னே அந்த கெமி பார்த்தீங்கன்னா வேணும்னே கிடையாது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சைலண்ட்டாக இருந்துட்டு பேசிக்கலாம், காலம் வரும் வரை காத்திருப்போம், காலம் வந்தவுடன் வச்சு செஞ்சடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கெமி வந்து அப்படியே அமைதியாக இருந்து அப்படியே பாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாட்டர்டே எபிசோடில் தொக்கா மாட்டுவாங்க, அப்போ பாயிண்ட்டை போட்டு தூக்கி போட்டு சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை போட்டு தூக்கி போட்டு சாத்துறதுனால இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து போட்டு தூக்கி போட்டு சாத்து சாத்துன்னு பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து சாத்துறாங்க. என்ன தான் வந்து பார்வதி வந்து திட்டினாலுமே ஒரு பக்கம் வந்து எனக்கு வந்து சங்கடமாக இருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய இடங்கள் வந்து பார்வதி வந்து ஏதோ ஒரு நல்ல எண்ணத்துக்காக நல்ல விஷயத்துக்காக குரல் கொடுத்த மாதிரி தான் வந்து தெரியுது. என்ன அப்படின்னா அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு தப்பு என்ன சொல்லுவோம் அப்படின்னா கெமிக்கு அவங்களுக்கு வந்து ஃபைட் வந்துச்சு, அதில் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி கெமியை வந்து அவுட் பண்ணாங்க. அந்த இடத்துலையும் வந்து இவங்க தான் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டு வந்து ஜெயிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அளந்தாங்க பார்த்தீங்கன்னா அது வந்து பிடிக்கல. அதே மாதிரி என்ன அப்படின்னா எல்லாத்தையும் வந்து பண்ணிங்க அந்த இடத்துல கேமு கேமாக வந்து விட்டு வந்துடணும். டைனிங் டேபிளுக்கு வந்துட்டு வேணும்னு வந்து ட்ரிகர் பண்ணுறது இந்த விஷயம் வந்து பண்ணாங்களே அதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. பார்வதியோடைய அந்த ரியல் கேரக்டர் வந்து இன்னும் நாளாக நாளாக தான் வரும். என்ன ஒரு வாரத்துலேயே வந்து சப்போர்ட் பண்ணிட்டா எப்படியே, அதெல்லாம் வந்து நாளாக நாளாக தான் வந்து தெரியும். நீங்கள் பார்வதிய அந்த ஆக்டிங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க.